வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun 605 I series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 57 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1700 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஷட்டில் கியர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் க்ரீப்பர் கியர் கிடையாது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா வண்டி கூட வந்த டயர் ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்க்கும்போது ஆத்தூர் டாப் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பம்பர், ஹூக் பெட் இருக்குது. TN 30 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra Arjun 605 I series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.